எஸ்பிஎஸ்எஸ்ஸில் காரணி பகுப்பாய்வு, Factor Analysis in S P S S. காரணி பகுப்பாய்வு என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். அவதானிக்கப்பட்ட மாறிகளை கொண்டு அடிப்படை காரணிகளை அடையாளம் காணுதல் காரணி பகுப்பாய்வு எனப்படும். அதாவது பல்வேறான வினாக்களை வழங்குவதன் மூலம் அவ்வினாக்களூடான தரவுகளை சேகரித்து அவ்வினாக்கள் மூலம் எத்தகைய பிரதான காரணிகளை அளவீடு செய்ய இருக்கின்றோமோ என்பதை பற்றி அறிந்து கொள்ளல் காரணி பகுப்பாய்வு எனப்படும். சில அடிப்படை காரணிகளை அளவீடு செய்தல் கடினமாகும். உதாரணமாக நுண்ணறிவுத்திறன், மனச்சோர்வு, ஒதுங்கியிருத்தல் ஆகியவற்றை குறிப்பிடலாம். இவ்வாறு அளவீடு செய்தல் கடினமாக இருக்கும் மாறிகளை அளவீடு செய்வதற்கு பல வினாக்களை கொண்டு அவற்றை அளவீடு செய்ய ஆய்வாளர்கள் முயற்சி செய்கிறார்கள். இங்கே பல்வேறு காரணிகளை வெவ்வேறு வினாக்களினூடாக அளவீடு செய்கின்றதை பார்க்கக்கூடியதாக உள்ளது. இங்கே கணித நுண்ணறிவை அளவீடு செய்வதற்கு மூன்று வினாக்களும், இடம் சார்ந்த நுண்ணறிவை அளவீடு செய்வதற்கு மூன்று வினாக்களும், வாய்மொழி மூலமான நுண்ணறிவை அளவீடு செய்வதற்கு மூன்று வினாக்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே கணித நுண்ணறிவு, இடம் சார்ந்த நுண்ணறிவு, வாய்மொழி நுண்ணறிவு இவை அனைத்தும் அடிப்படை காரணிகள் எனவும், இவற்றை அளவீடு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வினாக்கள் மாறிகள் எனவும் குறிப்பிடப்படுகின்றன. இங்கே வினாக்கள் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகியவை கணித நுண்ணறிவை அளவீடு செய்வதற்காக பயன்படுத்தப்படுவதாக இருப்பினும் இம்மூன்று வினாக்களுக்கும் இடையே ஓர் இணைவு குணகம் காணப்படுதல் வேண்டும். அதே நேரம் இவ்வினாக்கள் வேறு ஒரு வினாவோடு இணையாமல் இருத்தல் அவசியம். குறிப்பிட்ட காரணியை அளவீடு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வினாக்களானவை தமக்குள்ளே ஒரு இணைவை கொண்டிருக்கின்ற அதே வேளை வேறு காரணியை அளவீடு செய்வதற்கான வினாக்களோடு இணையக்கூடாது. காரணி பகுப்பாய்வானது இரண்டு வகைப்படும். ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வு எக்ஸ்ப்ளோரேட்டரி Factor Analysis, உறுதிப்படுத்தல் காரணி பகுப்பாய்வு கன்ஃபர்மேட்டரி Factor Analysis. இங்கே உறுதிப்படுத்தல் காரணி பகுப்பாய்வு கன்ஃபர்மேட்டரி Factor Analysis பற்றி பார்க்கலாம். இது இலக்கிய மீளாய்வின் அடிப்படையில் பெறப்பட்ட எண்ணக்கரு சட்டத்திற்கேற்ப கன்செப்சுவல் ஃப்ரேம்வொர்க் தரவு சேகரிக்கப்பட்ட வினாத்தொகுதி பொருத்தமானதாக அமைந்திருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்துவதே இந்த உறுதிப்படுத்தல் காரணி பகுப்பாய்வு ஆகும். உறுதிப்படுத்தல் காரணி பகுப்பாய்வினை மேற்கொள்வதற்கு ஐபிஎம் எஸ்பிஎஸ்எஸ்ஸின் மேலதிக மென்பொருளான அமோஸ் என்னும் மென்பொருளை தரவிறக்கம் செய்து இப்பகுப்பாய்வினை மேற்கொள்ள முடியும். இவ்வீடியோவில் ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வு பற்றி பார்க்கலாம். சேகரிக்கப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு எத்தனை பிரதான காரணிகள் குறிப்பிட்ட தரவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்பதை இணைவு குணகத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு மாதிரியை வெளிப்படுத்தல் ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வு எனப்படும். இங்கு ஒத்த இணைவினை கொண்டிருக்கும் எத்தனை வினாக்கள் குறிப்பிட்ட காரணியை அளவிடுகின்றன என்பது வெளிப்படுத்தப்படும். இந்நோக்கத்தை அடைந்து கொள்வதற்கு பல்வேறு புள்ளியியல் முறைகள் காணப்படுகின்ற போதும் முதன்மை காரணி பகுப்பாய்வு பிரின்சிபல் கம்போனன்ட் அனாலிசிஸ் ஆனது மிகவும் பிரபல்யமாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வினை எஸ்பிஎஸ்எஸ் இல் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். உதாரணமாக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஓய்வூதியம் தொடர்பான நன்மைகள் பற்றி முன்னூற்றி எண்பத்தி எட்டு விண்ணப்பதாரர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட தரவுகளில் இருந்து ஒரு ஆய்வினை மேற்கொள்வதற்கு ஆய்வாளன் விரும்புகின்றார். இக்கணக்கெடுப்பானது பதினாறு வினாக்களை உள்ளடக்கியது. இவ்வினாக்களானவை குறிப்பிட்ட சில அடிப்படை காரணிகளை அளவீடு செய்வதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இக்காரணிகள் தொடர்பாக ஆய்வாளருக்கு எந்த ஒரு முன்கருத்தும் இல்லை. அதாவது எந்த வினாக்கள் எந்த காரணியை அளவீடு செய்ய இருக்கின்றன என்பது தொடர்பான முன் அறிவு அவரிடம் இல்லை. இவ்வாய்வின் மூலம் பின்வரும் வினாக்களுக்கு விடை காண்பதற்கு முயல்கிறார்கள். அதாவது பதினாறு வினாக்கள் ஊடாக எத்தனை காரணிகளை அளவீடு செய்ய முடியும், எவ்வினாக்கள் ஒத்த காரணிகளை அளவிடுகின்றன, எந்தெந்த திருப்தி அம்சங்கள் எந்த காரணிகளால் அளவிடப்படுகின்றன என்பது தொடர்பான வினாக்களை இந்த காரணி பகுப்பாய்வு, அதாவது ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வு மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அனலைஸ் என்பதை கிளிக் செய்யவும், டைமென்ஷன் ரிடக்ஷன் என்பதை கிளிக் செய்யவும், பின்னர் ஃபேக்டர் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது Factor Analysis காரணி பகுப்பாய்வு என்னும் டயலாக் பாக்ஸ் தோன்றும். காரணி பகுப்பாய்வு டயலாக் பாக்ஸில் எக்ஸ்ட்ராக்ஷன் பிரித்தெடுத்தல் என்பதை கிளிக் செய்யவும். இதன் போது Factor Analysis எக்ஸ்ட்ராக்ஷன் காரணி பகுப்பாய்வு பிரித்தெடுத்தல் என்னும் டயலாக் பாக்ஸ் தோன்றும். இதில் அன்ரொட்டேட் ஃபேக்டர் சொல்யூஷன் ஸ்க்ரீ பிளாட் புள்ளி இணைவு வரைபடம் என்பதை தெரிவு செய்யவும். இதில் விபரணம் டிஸ்கிரிப்டிவ்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். இதன் போது காரணி பகுப்பாய்வு விவரணம் என்னும் டயலாக் பாக்ஸ் தோன்றும். இதில் இனிஷியல் சொல்யூஷன் ஆரம்ப தீர்வு, கோஎஃபிஷியன்ட் குணகங்கள் என்பவற்றை கிளிக் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் Factor Analysis டயலாக் பாக்ஸில் ரொட்டேஷன் சுழற்சி என்பதை கிளிக் செய்யவும். இதன் போது தோன்றும் காரணி பகுப்பாய்வு சுழற்சி டயலாக் பாக்ஸில் வெரிமேக்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். இங்கு மேக்சிமம் இட்ரேஷன் ஃபார் கன்வர்ஜென்ஸ் ஒன்றிணைவதற்கான அதிகபட்ச மறு செய்கை என்பதில் இருபத்தி ஐந்தாக காணப்படுவதை உறுதி செய்க. பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் Factor Analysis டயலாக் பாக்ஸில் தெரிவு ஆப்ஷன் என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் தோன்றும் டயலாக் பாக்ஸில் சார்ட்டட் பை சைஸ் என்பதை தெரிவு செய்யவும். Sorted by size suppress small coefficient என்பதை கிளிக் செய்து அப்சல்யூட் வேல்யூ பிலோ சைபர் தசம் மூன்று சைபர் என்பதை கிளிக் செய்து ஓகே என்பதை கிளிக் செய்யவும். இப்போது காரணி பகுப்பாய்வின் வெளியீடுகள் பெறப்பட்டுள்ளன. வெளியீடு ஒன்று கே எம் ஓ மற்றும் பார்ட்லெட்ஸ் பரிசீலனையானது தரவு சேகரிக்கப்பட்ட மாதிரிகளின் எண்ணிக்கை போதுமானதா என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இங்கு கெய்ச மேயர் ஆல்கின் மாதிரிகளின் போதுமான எண்ணிக்கை பரிசீலனை பெறுமதியானது தசம் ஏழு ஒன்று இரண்டாக காணப்படுகின்றது. கைஸ்கொயர் பெறுமதியானது அறுநூற்றி எண்பது தசம் ஆறு மூன்று சைபராகவும் பொருண்மை பெருமானம் சைபர் தசம் சைபர் சைபர் அது பொருண்மை மட்டத்தினை விட, அதாவது சைபர் தசம் சைபர் ஐந்தை விட குறைவாகவும் காணப்படுகிறது. எனவே மாதிரிகளின் எண்ணிக்கையானது ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வுக்கு போதியதாக காணப்படுகின்றது என்னும் முடிவுக்கு வர முடியும். வெளியீடு இரண்டு, பதினாறு உள்ளீட்டு வினாக்கள் அல்லது உள்ளீட்டு மாறிகள் மாறுபடுவதற்கு அடிப்படை காரணிகள் எந்த அளவுக்கு காரணமாகின்றன என்பதை ஆர் வர்க்கம் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். இதுவே வகுப்புகள் கம்யூனாலிட்டிஸ் என்னும் வெளியீடு இரண்டின் வாயிலாக விளக்கப்படுகிறது. இங்கு முதலாவது காரணியை, அதாவது வினா இலக்கம் ஒன்றை கணிப்பிடப்பட்ட நான்கு முதன்மை காரணிகளால் பிற்செலவு பகுப்பாய்வு மூலம் எதிர்வு கூறும்போது பெறப்படும் பிற்செலவு குணகம் ஆர் வர்க்கமானது சைபர் தசம் ஐந்து ஒன்பது ஆகும். இதுவே வகுப்பு என குறிப்பிடப்படுகின்றது. மிக குறைந்த பெருமானம் கொண்ட காரணிகள் அல்லது கேள்விகள் சைபர் தசம் நான்கு சைபரை விட குறைவாக இருக்கும்போது முதன்மை காரணிகளை அளவீடு செய்வதற்கு குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு செய்யவில்லை என்னும் முடிவுக்கு வர முடியும். இவ்வாறு சைபர் தசம் நான்கு சைபருக்கு குறைவான வகுப்பு பெருமானங்களை கொண்ட காரணிகளை தவிர்த்துவிட்டு காரணி பகுப்பாய்வை மீளவும் முதலில் இருந்து செய்ய வேண்டும். ஏனெனில் ஒரு காரணியை நீக்கும் போது காரணி பகுப்பாய்வில் முழு வெளியீடும் மாற்றமடையும். ஆனால் இங்கு அனைத்து பெருமானங்களும் சைபர் தசம் நான்கு சைபரை விட அதிகமாக காணப்படுவதால் இந்த பகுப்பாய்வானது தொடர முடியும். வெளியீடு மூன்று, விளக்கப்பட்டுள்ள மொத்த வேறுபாடு அட்டவணையில் காரணி பகுப்பாய்வுக்காக உள்ளீடு செய்யப்பட்ட பதினாறு வினாக்கள் அல்லது காரணிகள் முதன்மை கூறு பகுப்பாய்வின் முதலாவது படிமுறையில் பதினாறு காரணிகள் அல்லது பதினாறு முதன்மை கூறுகள் பிரித்தெடுத்துள்ளன. இங்கு ஒவ்வொரு காரணிக்கும் உரிய தர மதிப்பெண் குவாலிட்டி ஸ்கோர் கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தர மதிப்பெண் ஐஜின் வேல்யூ எனப்படும். இங்கு ஒன்றுக்கு கூடிய ஐஜின் மதிப்புகளை கொண்டிருக்கும் காரணிகள் முதன்மை காரணிகளாக கொள்ளப்படும். இங்கு ஆக குறைந்த ஐஜின் வேல்யூ பெறுமதியான ஒன்றிற்கும் காரணிகளிலிருந்து ஆகக்கூடிய ஐஜின் வேல்யூ பெறுமதி வரைக்குமான காரணிகளை முதன்மை காரணிகளாக தெரிவு செய்ய முடியும். வெளியீடு ஒன்றில் முதன்மை கூறு பகுப்பாய்வில் நான்கு முதன்மை காரணிகளை தெரிவு செய்ய முடியும். இங்கு பதினாறு காரணிகள் அல்லது கேள்விகள் நான்கு முதன்மை காரணிகளை அளவீடு செய்ய பயன்படுத்தப்படலாம் என்னும் முடிவுக்கு வர முடியும். அதாவது இங்கே பதினாறு வினாக்கள் நான்கு பிரதான காரணிகளை அளவீடு செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. நான்கு பிரதான காரணிகளை இந்த பதினாறு வினாக்களும் அடையாளம் காட்டியுள்ளன. ஏனென்றால் இங்கே நான்கு காரணிகள் மாத்திரம் ஒன்றிற்கும் அதிகமான ஐஜின் வேல்யூவை கொண்டிருக்கின்றன. இதனை வெளியீடு மூன்றானது காட்டுகின்றது. இங்கு ஐஜின் மதிப்பிற்கேற்ப வரையப்பட்ட ஸ்க்ரீ புளட் வரைபடமானது பதினாறு காரணிகள் அல்லது கேள்விகள் பெற்றுக் கொண்டிருக்கும் மதிப்பெண்ணை காட்டுகின்றது. இங்கே வெளியீடு நாலில் காட்டப்பட்டுள்ள ஸ்க்ரீ புளட் வரைபடம் பதினாறு காரணிகளும் பெற்றுக்கொண்ட தர மதிப்பெண்ணிற்கு ஏற்ப அவற்றை ஒழுங்குபடுத்தியுள்ளது. இங்கு முதலில் உள்ள நான்கு காரணிகளும் ஐஜின் மதிப்பு ஒன்றிலும் அதிகமாக இருப்பதால் இவ்நான்கு காரணிகளும் வலிமையான காரணிகள் என குறிப்பிடப்படும். நான்காவது காரணியில் இருந்து பதினாறாவது காரணி வரை ஐஜின் பெருமானம் படிப்படியாக குறைந்து செல்வதை காணலாம். வெளியீடு ஐந்து. இங்கே சுழற்றப்பட்ட கூறு அச்சுவார்ப்புரு கம்போனன்ட் மேட்ரிக்ஸை பார்க்கலாம். ஏற்கனவே பெறப்பட்ட வெளியீடுகளின் அடிப்படையில் பதினாறு காரணிகள் அல்லது வினாக்கள் நான்கு முதன்மை காரணிகளை அளவீடு செய்வதற்கு உதவுகின்றன என அறிந்தோம். ஆனால் எக்காரணிகள் அதாவது எவ்வினாக்கள் எம் முதன்மை காரணிகளை அளவீடு செய்கின்றன என்பதை அறிவதற்கு கூறு அச்சுவார்ப்புரு அட்டவணை உதவுகின்றது. இவ்வட்டவணையானது பியர்சன் இணைவு குணகத்தை வெளிப்படுத்துகிறது. இவ்விணைவு குணகமானது முதன்மை காரணிக்கும் குறிப்பிட்ட வினா அல்லது காரணிக்குமான இணைவினை வெளிப்படுத்துகின்றது. இவ்விணைவானது காரணி ஏற்றம் ஃபேக்டர் லோடிங் எனப்படும். காரணி ஏற்றத்தின் மூலமாக ஒரு வினா காரணி அல்லது ஐட்டம் என்று குறிப்பிடுகின்றோம். இது ஒரு முதன்மை காரணியோடு மாத்திரம் இணைவை கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு அன்றி சில உள்ளீட்டு காரணிகள், உதாரணம் வினா இலக்கம் ஒன்பது ஆனது முதன்மை கூறு ஒன்றுடன் இணைகின்ற அதே வேளை முதன்மை கூறு மூன்றுடனும் இணைந்துள்ளது. வினா இலக்கம் மூன்று, வினா இலக்கம் பதினொன்று ஆகிய உள்ளீட்டு காரணிகள் முதன்மை காரணிகளான ஒன்று, இரண்டு, மூன்று காரணிகளுடன் ஒரே நேரத்தில் இணைவை கொண்டுள்ளது. இவ்வாறு உள்ளீட்டு காரணியானது ஒன்றுக்கு மேற்பட்ட முதன்மை கூறுகளோடு இணையும் போது அதனை குறுக்கேற்றம் கிராஸ் லோடிங் என்பர். இவ்வாறு அதிக குறுக்கேற்றம் காணப்படும் போது முடிவுகளை கூறுவது சிக்கலானது. அதாவது ஒரே கேள்வி பல காரணிகளை அளவீடு செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற போது எவ்வினாவை எக்காரணியோடு இணைப்பது என்பது சிக்கல் வாய்ந்ததாகும். இச்சிக்கலை நிவர்த்தி செய்வதற்கான வழியே காரணி ஏற்றத்தை மீள் வழங்கல் செய்வதாகும். சுழற்சி முறையினூடாக காரணி ஏற்றம் மீள் வழங்கல் செய்யப்படும் போது முதன்மை காரணிகளோடு சரியாக இணைந்த கேள்விகள் மாத்திரம் பெறப்படும். இச்சுழற்சி முறையே எஸ்பிஎஸ்எஸ் இல் வெரிமேக்ஸ் ரொட்டேஷன் என்னும் சுழற்சி முறையூடாக குறிப்பிட்ட முதன்மை காரணி அளவீடு செய்யும் வினா மாத்திரம் இணைவுத்தன்மையை காட்டும் விதத்தில் சுழற்றப்படும். தற்போது இச்சுழற்சி செய்முறைக்கு பின்னர் பெறப்பட்ட கூறு அச்சுவார்ப்புருவானது குறித்த முதன்மை காரணிகள் மட்டும் இணைந்துள்ள வினாக்களை அல்லது காரணிகளை ஒழுங்குபடுத்தியுள்ளது. இதனை வெளியீடு ஐந்தில் பார்க்கலாம். இங்கு இறுதியாக முதலாவது முதன்மை காரணியை அளவீடு செய்வதற்கு வினாக்கள் பதினேழு, பதினாறு, பதிமூன்று, வினா இரண்டு, வினா ஒன்பது ஆகியவை உதவியுள்ளன என்பதையும், இரண்டாவது காரணியை அளவீடு செய்வதற்கு மூன்று, ஒன்று, ஐந்து, இருபது ஆகிய வினாக்கள் உதவியுள்ளன என்பதையும், மூன்றாவது காரணியை அளவீடு செய்வதற்கு பதினொன்று, ஏழு, ஆறு, எட்டு ஆகிய வினாக்கள் உதவியுள்ளன என்னும் முடிவுக்கும் வர முடியும். அதே நேரம் நான்காவது காரணியை அளவீடு செய்வதற்கு நான்கு, பதினான்கு, பன்னிரண்டு ஆகிய வினாக்கள் உதவியுள்ளன. அடுத்ததாக முதன்மை காரணிகளுக்கு எவ்வாறு பெயரிடலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இங்கு முதன்மை காரணிகளுக்கு பெயரிடுவதற்கு அதனை அளவீடு செய்யும் வினாக்களை அடிப்படையாக கொண்டு பெயரிட முடியும். இங்கு முதலாவது முதன்மை காரணியானது பின்வரும் வினாக்களால் அளவிடப்பட்டுள்ளது. இங்கே வினா இலக்கம் பதினேழானது எனது ஓய்வூதிய நன்மை என்பது என்னுடைய கேள்விகளுக்கு யார் பதிலளிக்கிறார்கள் என்பதை பொறுத்து உள்ளது என்று குறிப்பிடுகிறது. வினா இலக்கம் பதினாறானது எனது விண்ணப்ப செயல்முறை எவ்வாறு தொடரும் என்பது பற்றி எனக்கு தெளிவு கூறப்பட்டுள்ளது. வினா இலக்கம் பதிமூன்றானது எனது ஓய்வூதிய நன்மை தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வது இலகுவாக உள்ளது என்பதாகும். வினா இலக்கம் இரண்டானது ஓய்வூதிய நன்மை தொடர்பான தெளிவான தகவல்களை நான் பெற்றுக்கொள்வேன். வினா இலக்கம் ஒன்பது எனது உரிமைகள் தொடர்பாக எனக்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள வினாக்கள் அனைத்தும் தகவலின் தெளிவு நிலையை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதால் முதலாவது முதன்மை கூறானது தகவலின் தெளிவுத்தன்மை என பெயரிட முடியும். அதே போல முதன்மை காரணிகள் நான்கையும் பின்வருமாறு பெயரிட முடியும். முதன்மை கூறு ஒன்று தகவலின் தெளிவுத்தன்மை, முதன்மை கூறு இரண்டு கண்ணியமும் தகுதியும், முதன்மை கூறு மூன்று உதவி நபர் தொடர்பு, முதன்மை கூறு நான்கு ஒப்பந்தங்களின் நம்பகத்தன்மை. எனவே பதினாறு வினாக்களை அடிப்படையாக கொண்டு ஓய்வூதிய நன்மைகள் எத்தகைய காரணிகளால் அளவீடு செய்யப்படுகின்றன என்பதை அறிந்து கொள்வதற்காக ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வினை மேற்கொண்டு அதன் மூலம் இந்த பதினாறு வினாக்கள் சேர்ந்து நான்கு விதமான முதன்மை காரணிகள் மூலமாக ஓய்வூதிய நன்மையை அளவீடு செய்துள்ளன. அதாவது தகவலின் தெளிவுத்தன்மை, கண்ணியமும் தகுதியும், உதவி நபர் தொடர்பு, ஒப்பந்தங்களின் நம்பகத்தன்மை ஆகிய நான்கு பிரதான காரணிகள் அளவீடு செய்வதற்கு பதினாறு வினாக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வீடியோவில் நீங்கள் எவ்வாறு காரணி பகுப்பாய்வு, அதாவது ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வை மேற்கொள்ள முடியும், மேற்கொண்ட வெளியீட்டினை எவ்வாறு நீங்கள் விவரிக்க முடியும் என்பது தொடர்பாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இவ்வீடியோவின் மூலமாக ஆராய்வதற்கான காரணி பகுப்பாய்வு தொடர்பான அடிப்படை விளக்கத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.